ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டா, ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டா, மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டா, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டா, போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வாகரும் குறவருடைய வள்ளிப்பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மனமே, வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய நீதி நூல்களை வாசிக்காமல் ஒரு நாளும் விட்டு விடாதே. எந்த ஒருவரை பற்றியும் பழிதரக்கூடிய சொற்களை பயன்படுத்தாதே. பெற்றெடுத்த தாயை ஒரு நாளும் மறக்காதே. சூதுவாதான செயல்கள் புரிவரோடு நட்பு கொள்ளாதே. போகக்கூடாத இடங்களுக்கு ஒருபொழுதும் போகாதே. ஒருவர் உன் கண்மறைய சென்ற பின்பு அவரை பற்றி கோல் சொல்லி அலையாதே. குறவர் குலத்தில் வளர்ந்தவளாகிய அழகுமிளிரும் வள்ளியின் நாயகனும் மயில் வாகனத்தில் எழுந்தருளும் தலைவனுமான முருகப்பெருமானை போற்றுவாயாக.